என் இனிய தோழிகளுக்கு வணக்கம். நம்மளுடைய வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம செய்ய போகிறது செட்டிநாடு இறால் குழம்பு. இதில் ஒரு வாணலியில் தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு அஞ்சு வர மிளகா, குண்டு மிளகா தாங்க எங்களுக்கு எங்கள் இடத்துல விளையிற குண்டு மிளகா இது. ஸோ அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக மிளகு, அப்புறம் சீரகம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இது செட்டிநாடு ஸ்டைல்ன்றதால இந்த மசாலா சேர்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், தேங்காய் வேணுன்றவங்க போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் தாங்க பண்ண போகிறேன். சின்ன வெங்காயம் தான் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு இப்போ நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கிறலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். அப்போ நல்லா சிவக்க வத வெங்காயம் வந்து நல்லா சிவக்க வதங்கி வதங்கி வரட்டும். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிடலாம். இறால் குழம்பு வந்து இப்போ நான் நார்மலாக வந்து இறால் வந்து தொக்கு மாதிரி பண்ணுவாங்க, வெறும் மசாலா மாதிரி பண்ணுவாங்க. இப்படி செஞ்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து கன்சிஸ்டன்சியும் நிறையா கிடை கிடைக்கும். வேறு எக்ஸ்ட்ரா எந்த ஒரு குழம்பும் தேவைப்படாது. இப்போது குழம்புக்கு தேவையான இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டாச்சு. இப்போது ஒரு பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி போட்டுக்கிறேன், ரெண்டு மூணு தக்காளி போட்டுக்கிறேன். நல்லா அதை அரைச்சிட்டு வந்தாச்சு விழுதாக. இப்போ இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். தக்காளியும் இஞ்சி பூண்டில் உள்ள வாசனை வந்து நல்லா கமகமன்னு வருதுங்க. நல்லா பூ வ வதங்கி வரட்டும். எந்த ஒரு டிஷ்ஷுக்குமே கருவேப்பிலை போட்டு தாளித்து கடைசியாக கொத்தமல்லி போட்டு இறக்குனாவே அது வந்து ஹைஃபையான டிஷ் ஆயிரும். இப்போது குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், கரம் மசாலா எல்லாம் சேர்த்துருக்கோம்.
இது வந்து நான் எப்பயும் சொல்கிற மாதிரிங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனும் போடலாம், ஒன்றரை ஸ்பூனும் போடலாம். ஏன்னா அவங்கவுங்க வீட்டில் எவ்வளோ காரம் சேர்ப்பீங்க அப்படின்றது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதி வரட்டும். இப்போ போய் நம்ம இறால் க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா மஞ்சள் பொடி போட்டு அந்த இறாலோட வாசனை இல்லாமல் கழுவிட்டு வந்துடலாம். எந்த ஒரு நான்வெஜ்ஜாக இருந்தாலும் மஞ்சள் பொடி போட்டு கழுவுங்க. இப்போ அலசி வச்சுருக்க இறாலை கொண்டுட்டு வந்து குழம்புல போட்டுடலாம். இப்போ தண்ணி வந்து இறால்ல இருந்தும் இன்னும் எக்ஸ்ட்ரா வெளியேறிட்டே இருக்குங்க. ஏன்னா இறாலில் நிறைய தண்ணி இப்படி இருத்து வச்சுருக்கோம். லா இறாலும் சரி, காளான் கிரேவி செஞ்சாலும் சரிங்க, ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி பத்தலை அப்படின்னா அதுக்கப்புறம் வேணால் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். இப்போ செமையான ஒரு இறால் கிரேவி ரெடி ஆகிட்டே இருக்குது. இறால்லாம் போட்டாச்சு. ஒரு கிளறி கிளறி விட்டுறலாம். இப்போது வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா போய் அரைச்சிட்டு வந்துடலாம். அது இன்னும் கிரேவிக்கு வந்து குழம்புக்கு ஒரு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இப்போ வறுத்து வச்சுருக்க மசாலாவை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து கிரேவியில் ஊற்றிடலாம். இதையும் தண்ணி ஊற்றி கொஞ்சம் அலசி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு தட்டு போட்டு இதை மூடி வச்சிடலாம். அப்போ தான் வந்து நல்லா எல்லா மசாலா எல் இறால் எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வரும். எப்படின்னு பார்க்கலாம். கரண்டி எடுத்து வச்சுட்டு ஒரு தட்டை போட்டு மூடியாச்சு. இது அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நல்லா வேகட்டும். இப்போது நல்ல ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. இறால் கிரேவியோட ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தட்டை எடுத்து பார்க்கலாம். சரியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க கிரேவி. பாருங்கள், நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் தான் விட்டுருந்தோம். அந்த இறால்லேருந்து வெளியேறி இருக்க தண்ணி வந்து அவ்வளோ அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா திக்காக வேணும் அப்படின்னா நல்லா சுண்ட வச்சுக்கலாம். இல்லை போதும் இந்த கன்சிஸ்டன்சியே போதும் அப்படின்னா இறக்கிடலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ அழகாக மேலே வந்திருக்குன்னு தெரியுதா? நம்ம இத்தனைக்கும் கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றணும்.
இது வந்து ரொம்ப ஹீட்டான நேரம். ஸோ இறால் நண்டு எல்லாம் பார்த்து சாப்பிடுங்க. மழை சாரல் போல் கொத்தமல்லியை தூவி இறக்கிட்டா நம்மளுடைய இறால் செட்டிநாடு இறால் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம்.